அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். பாகம் 4. போன பகுதியின் தொடர்ச்சியாக. ஊழியரின் காதில் ஏதோ சொல்லி அனுப்பினார் சேரமான். அவன் வெளியேறுவதற்கும் மெல்லிளங்கோதையும் திருவிதாங்கோட்டிலிருந்து சேரமானின் 2 சகோதரிகளும் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. அண்ணா என்று பதறியபடியே வந்தாள் மெல்லிளங்கோதை. காரியங்கள் முடியும் கட்டத்திற்கு வந்திருக்கின்றன. கண்ணீருக்கு இனி வேலையில்லை சகோதரி என்றார் சேரமான். அதுவரை அந்த புறத்திலேயே அடைப்பட்டு கிடந்த மற்ற 3 சகோதரிகளும் இப்போது கொஞ்சம் தைரியமாக அங்கே வந்தார்கள். இப்போதும் கூட உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள முடியும். நீங்களும் நாடு துறக்க வேண்டியதில்லை, முடி துறக்க வேண்டியதில்லை என்று அழுதாள் மெல்லிளங்கோதை. ஜனனத்தையும் மரணத்தையும் தவிர எந்த முடிவுமே மறு பரிசீலனைக்குரியதுதான். ஆனால் என்னுடைய இந்த முடிவு பரிசீலிக்கக்கூடியதல்ல என்றார் சேரமான். எங்களுக்காகவாவது மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று கெஞ்சினாள் தாவளி சகோதரிகள். இல்லை என்று சொன்ன சேரமான் மெல்லிளங்கோதையிடம் திரும்பி, கோதை, உங்களுக்கு ஏதாவது நான் துன்பம் இழைத்திருந்தால் அதை மன்னித்து விடுங்கள். நல்ல வேளையாக என் வாழ்நாளிலேயே அதற்கு பரிகாரம் தேடிக்கொண்டேன். மார்த்தாண்டவர்மன் சுகமாக இருக்கிறானா? அவன் சைவன், வேணாட்டு அடிகள். நானோ எல்லாவற்றையும் விட்டுவிட்டே கடல் கடந்து போகப் போகிறேன். ஆமாம், என் முடிவு அதற்குள் எப்படி தெரிந்துவிட்டது வந்து சேர்ந்தீர்கள் என்றார். பாண்டிய நாட்டு படைகள் திருவிதாங்கோட்டிலே பாடி இறங்கியிருக்கின்றன. அத்தான் மாரீசன்தான் தளபதியாக படை நடத்தி வந்திருக்கிறார். அவர்தான் சொன்னார் என்று விம்மலுகளுக்கிடையே கூறினாள் மெல்லிளங்கோதை. உங்களில் யாரையும் நான் அனாதைகளாக்கி விட்டு போகவில்லை. நான் மேற்கொண்ட முடிவுகள் என்னை மட்டுமே கட்டுப்படுத்தக்கூடியவை. இது தத்துவமோ தகவுடைமையோ நான் ஏற்றுக்கொண்டு விட்ட ஒன்று. யாரும் கலங்காதீர்கள். என்றோ ஒரு நாள் எங்கேயோ நாம் சந்திக்கத்தான் போகிறோம். எல்லோரும் போய் அவரவருக்கு பிரியமான தேவதையை வழிபடுங்கள் என்ற சேரமான் தனது அலுவல் மண்டபத்திற்குள் நுழைந்தார். கேரள தேசத்தின் வரைபடம் ஒன்றை எடுத்தார். அதில் பல வகையான கோடுகளை போட்டு பார்த்தார். ஓர் ஏடும் எழுத்தாணியும் எடுத்தார். அதில் சிலரது பெயர்களை குறித்தார். அப்போது உள்ளே நுழைந்தான் அவர் ரகசியம் சொல்லி அனுப்பிய காவலாளி. மன்னவா, அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றான். பின்னாலேயே 4 மகமதியர்கள் வந்தார்கள். அவர்களிடம் சேரமான் ஏதோ ரகசியம் சொன்னான். அவர்கள் வெளியேறினார்கள்.
2 நாளிகைகளுக்கெல்லாம் மகமதியர்கள் தொழுகை மண்டபம் பரபரப்போடு காணப்பட்டது. சேரமானை சந்தித்துவிட்டு வந்த 4 மகமதியர்களில் ஒருவர்தான் மகமதிய மதத் தலைவர். அவர் எல்லோரையும் அமைதியாக உட்கார வைத்து பேச ஆரம்பித்தார். சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லப்போகிறேன். 80 வயது ஆன நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்திற்கு பரசுராம பூமியான இந்த கேரள தேசத்தில் நல்ல சூழ்நிலை உருவாகி இருக்கின்றன. மன்னவர் மூன்றாம் சேரமான் பெருமாள் நாளை இந்நேரம் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவுகிறார் என்று அவர் சொன்னதுதான் தாமதம். கூட்டத்திலிருந்து உற்சாக குரல்கள் ஓங்கி எழுந்தன. செய்தி அப்படியே நகருக்குள் பரவிற்று. வஞ்சியில் தண்டோரா போடுகிறவர்கள் அனைவரும் பகவதி அம்மனை வணங்குகிறவர்கள். அவர்கள் ஆத்திரமுற்று யாரும் ஆணையிடாமலேயே மன்னவர் மதம் மாறுகிறார் என்று ஊரெங்கும் தண்டோரா போட்டுவிட்டார்கள். அந்த ஒலி நாராயண நம்பூதிரியின் காதுகளிலும் விழுந்தது. ஒரு விரலால் ருத்ராட்சத்தை தட்டும் நம்பூதிரி இப்போது 5 விரல்களாலும் தட்டினார். அத்தியாயம் 23. யூஜியானா விடை பெறுகிறாள். அன்று மாலை நம்பூதிரிகள் சபையில் பயங்கர மௌனம் குடிக்கொண்டிருந்தது. சேரமான் மதம் மாறுவதில் நாராயண நம்பூதிரியை விட அதிக ஆத்திரமுற்றிருந்தவன் சீர்வல்லபனே. எதை தடுக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அது 2 மடங்காகிவிட்டதே என்பதே அவன் ஆத்திரத்திற்கு காரணம். பாண்டிய நாட்டில் சைவத்தை ஜீரணித்து கொண்டு சமணம் வளர்ந்தபோது அந்த சமணத்தை கருவறுத்தது பாண்டிய வம்சம். ஆனால் சேர நாட்டிலோ சமயபூர்வமாக இஸ்லாம் சமுதாயத்திலோ அரசியலிலோ குறுக்கிடவில்லை. மன்னன் தானாக மேற்கொண்டுவிட்ட ஒரு காதல், அந்த மார்க்கத்தின் கட்டுப்பாடு காரணமாக ஒரு மத மாற்றம். இதில் இஸ்லாத்தை நொந்து கொள்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது? ஆனால் ஒரு சைவன் தன் சமயத்தின் மானம் மரியாதைகளை ஈடு வைத்து விட்டானே, உலகம் தழுவிய உன்னத சமயத்தை தனது சிறிய ஆசைகளுக்காக பலி கொடுத்து விட்டானே. ஒரு கற்பூரம் எரிந்து அடங்க அடுத்த கற்பூரம் ஏற்றப்படுவது போல் வளர்வதும் அழிவதுமே இந்து சமயத்தின் தலையெழுத்தா? நம்பி ஆரூராரோடு கையிலை சென்ற சைவர் முதலாம் சேரமான் பெருமான் எங்கே? வைணவம் வளர்த்து ஆழ்வாரான இரண்டாம் சேரமான் பெருமாள் என்ற குலசேகர ஆழ்வார் எங்கே? இளம் பருவத்திலேயே மூன்றாம் திருவிசைப்பா பாடி வேணாட்டு அடிகள் என்று பட்டம் பெற்ற மார்த்தாண்டவர்மன் எங்கே? இந்து சமயத்தில் காவல் தூண்களாக விளங்கிய சேரர் பரம்பரையில் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவப்போகும் மூன்றாம் சேரமான் எங்கே?
எக்களங்கம் போனாலும் இக்களங்கம் போகாதே தென்மதுரை சொக்கலிங்கம் என்று தலையில் அடித்து கொண்டார் சீர்வல்லபன். சபை உறுப்பினர்களான நம்பூதிரிகள் மரண வீட்டில் அமர்ந்திருப்பது போல் அமர்ந்திருந்தார்கள். முன்பு சீர்வல்லபனுக்கு பின்னால் வந்த கொங்கு நாட்டு தளபதியும் அமர்ந்திருந்தார். நாராயண நம்பூதிரி ஏதும் பேசாமல் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். அப்போது இரண்டு வீரர்கள் செய்தி கொண்டு வந்தார்கள். பாண்டிய படை கடல் துறை பட்டினமான விழிஞத்திற்கு வந்துவிட்டதாகவும் சேரமானின் படைகள் அங்கே தோற்கடிக்கப்படுவது உறுதி என்றும் அவர்கள் கொண்டு வந்த செய்திகள் கூறின. அந்த செய்தியில் சீர்வல்லபனோ நம்பூதிரியோ அதிக அக்கறை காட்டவில்லை. எதிரி வாளை கீழே போட்டுவிட்டு வேறொரு வேத புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்ட பிறகு போரில் வெற்றி என்பது காத்திருந்து கேட்க வேண்டிய செய்தி அல்லவே. அப்போதும் ஆவல் தாங்காமல் இன்னும் ஒரு முயற்சிக்கு ஏதும் வழி உண்டா என்று கேட்டான் சீர்வல்லபன். எல்லா கதவுகளும் அடைப்பட்டு விட்டன. அரபிக்கடலை நோக்கி இருக்கும் கதவு மட்டுமே திறந்திருக்கிறது. இனி அங்கிருந்து வருகிறவர்கள்தான் அவரோடு பேச முடியும் என்றார் நம்பூதிரி. நீங்கள் பத்மாவதியை சந்தித்தால் என்று கேட்டான் சீர்வல்லபன். பாவம் பத்மாவதி, அவளும் மதம் மாறாமல் இருப்பதே பெரிய காரியம் என்றார் நம்பூதிரி. பின் வழி என்றான் சீர்வல்லபன். ஆம், பின் வழி. முன்வழிக்கெல்லாம் மூடப்பட்ட பிறகு மூளை உள்ளவன் கண்ணில் தோன்றும் பின்வழி என்றார் நம்பூதிரி. அப்போது சேரமானின் அரண்மனையில் முன் வழிகளெல்லாம் மூடப்பட்டுதான் இருந்தன. தன் சகோதரிகளோடு பத்மாவதியோடும் மெல்லிளங்கோதையோடும் மிகுந்த உற்சாகத்தோடு கலகலப்போடும் பேசினான் சேரமான். அனைவரையும் தமது பூஜை அறைக்கு அழைத்து சென்றார். அங்கு தங்கத்தால் செய்யப்பட்ட உமையோடு பாகனை கைகூப்பி வணங்கினார். எந்தையே, எம்பெருமானே, எங்கும் இருப்பவன் நீயே. எல்லா வடிவங்களும் உன் வடிவங்களே. அணிந்து கொண்டிருக்கின்ற சமய சின்னங்களால் மட்டுமே ஒருவன் அடையாளம் காணப்படுவதில்லை. எடுத்துக்கொண்ட காரியத்திற்கு விசுவாசமாக இருப்பவன் தன் செயல்களிலும் நன்றி உடைமைகளிலுமே இறைவனை காண்கின்றான். எம்பெருமானே, உன் நீண்ட சடையில் காணும் பிறை முடியைத்தான் இனி நான் நிரந்தரமாக காணப்போகிறேன். உன்னை பூஜிப்போருக்கு இந்த உண்மை தெரியாவிட்டாலும் உனக்கு தெரியும் என்று சிவபெருமானிடம் நேரில் பேசுவது போல் பேசினார். பிறகு பொக்கிஷ அறைக்கு சென்றார். தம் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டார். அவற்றை ஒரு சிறிய மரப்பெட்டியில் அடக்கம் செய்தார்.
சேர நாட்டு மணிமகுடத்தை கடைசியாக ஒருமுறை தலையில் வைத்து கழற்றினார். தம் 5 சகோதரிகளையும் வர சொல்லி அவர்கள் கையில் ஒரு தங்க தாம்பாளத்தை கொடுத்து அந்த மகுடத்தை அதில் வைத்தார். நவமணிகள் பதித்த செங்கோலை அதில் வைத்தார். இனி கால காலங்களுக்கு என் சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் இது என்றார். தம் 5 சகோதரிகள் பத்மாவதி, மெல்லிளங்கோதை, தமக்கு மிகவும் விசுவாசமாக இருந்த 3 ஊழியர்கள் அனைவரையும் அமர வைத்தார். இது காரும் நாம் கதையில் கொண்டு வராத மற்றொரு உறவினர் சேரமானுக்கு உண்டு. அது அவர் தம்பி. குலசேகர ஆழ்வார் காலத்தில் பாண்டியரோடு விழிஞத்தில் நடந்த போரில் அவன் கொல்லப்பட்டான். அவனது மக்கள் கொல்லம் பகுதியை ஆண்டு வந்தார்கள். அவர்களையும் கணக்கில் எடுத்து சேர நாட்டை தான் 12 பகுதிகளாக பிரித்திருப்பதாகவும் தன் சகோதரிகள் முன்னிலையில் சேரமான் அறிவித்தார். இவற்றுள் வேணாட்டோடு ஒட்ட நாட்டையும் இணைத்து மார்த்தாண்டவர்மனுக்கு தந்திருப்பதாகவும் மற்ற நாடுகளை மற்ற பதின்மருக்கும் தந்திருப்பதாகவும் சேரமான் அறிவித்தார். இப்படி நாட்டை பிரிப்பதற்கோ இணைப்பதற்கோ நம்பூதிரிகள் சபையில் முன் அனுமதி தேவையில்லை என்றும் செய்யப்பட்ட ஏற்பாடுகளுக்கு ஒப்புதல் அளித்து சபை உறுப்பினர்கள் ஒருவரை ஆங்கு நியமித்திருப்பது ஒன்றே சபைக்குள்ள அதிகாரம் என்றும் முன்பு வகுக்கப்பட்ட சேர நாட்டின் அரச நியதிகளை சேரமான் சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு நாட்டுக்கான பட்டயங்களையும் அவர்கள் கையில் கொடுத்தார். 3 வேலையாட்கள் தலையிலும் பட்டு துண்டு கட்டி அவர்கள் தோளில் தட்டி, நாளை முதல் நீங்கள் மன்னர்கள் என்றார். தம் சகோதரிகளை பார்த்து, உன் கணவன் இப்போது படையெடுத்து வரும் மாரீச்சனும் ஒரு மன்னர்தான் என்றார். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே வாம்மா வாம்மா என்று யூஜியானாவையும் சலீமாவையும் பக்கத்தில் அழைத்தபடி பெண் குழந்தையை கையில் தூக்கி கொண்டு மேன்மாடிக்கு சென்றார். அங்கே சென்றதும் செல்லாததுமாக அவர் காலில் விழுந்தாள் யூஜியானா. கதறி அழுதாள். சுவாமி, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளவு துயரம்? அரசு துறந்து அரியணை துறந்து விடை பெற வேண்டிய அவலம் என்னால் தானே உங்களுக்கு நேர்ந்தது என்று கதறினாள். உன்னால் அல்ல யூஜியானா என்றால் என்றைக்கு இந்த மண்ணில் நான் வந்து இறங்கினேனோ அன்றைக்கே மன்னவரின் துயர காலம் ஆரம்பமாகிவிட்டது என்றாள் சலீமா. எழுந்திருங்கள். யாருடைய விதியை யார் நிர்ணயிக்க முடியும்? இது எல்லாம் வல்லவன் நிர்ணயித்தது. வாருங்கள், இந்த மஞ்சத்தில் கடைசியாக அமருங்கள். அரசியல் சந்தடிகளில் இருந்து ஒதுங்கியிருப்பது போன்ற ஆனந்தம் வேறெதிலும் இல்லை. தனிமை, தனிமை, தனிமை. உங்கள் இருவரோடும் இந்த குழந்தையோடும் அமைதியாக பொழுதுபோக்க இது நல்ல வாய்ப்பு என்ற சேரமான் இருவரையும் பக்கத்தில் அமர வைத்து கொண்டார்.
ஒரு முடிவுக்கு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன் தானே முடிவுறுவதானாலும் அந்த முடிவை கைவிட முடியாது என்றார். அப்போதுதான் அவர் தேடி பார்த்தார். அவர் கழுத்தில் அணிந்திருந்த யூஜியானா உருவம் பொதிந்திருந்த பதக்கத்தை காணவில்லை. அதை அவர் பெரிதாக கருதவில்லை. அவர் அமைதியாக உறங்கத் தொடங்கினார். நள்ளிரவில் அரண்மனை அந்தகாரத்தில் மூழ்கியிருந்த சமயம். அரண்மனையின் கீழ் மண்டபத்தில் கருப்பு துணியால் தங்களை மறைத்து கொண்ட 4 உருவங்கள் ஒரு விளக்கேற்றும் கம்பியினால் சரவிளக்குகளை ஒவ்வொன்றாக அணைத்து கொண்டே வந்தன. அதை பார்த்து விட்டான் ஒரு காவலாளி. அவனை கட்டிப்பிடித்து தூணில் கட்டி ஈட்டியை அவன் முன்னால் நீட்டியவாறே, சேரமான் எங்கே உறங்குகிறார் என்று கேட்டது ஒரு உருவம். மாடத்தை கை காட்டினான் அவன். உடனே அவன் வாயில் துணியை வைத்து அடைத்துவிட்டு 4 உருவங்களும் மாடத்து படிக்கட்டில் ஏறின. சப்ரமஞ்சத்தில் பள்ளியறையில் சாளர கதவு திறந்து கிடந்தது. திரை சீலையை மெதுவாக விலக்கி மங்கலான வெளிச்சத்தில் கூர்ந்து கவனித்தான் ஒருவன். தூரத்தில் 3 பேர் படுத்திருப்பதைக் கண்டான். நடுவில் படுத்திருப்பவன்தான் சேரமானாக இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டி ஈட்டியை குறிப்பார்த்து வீசப்போனான். ஓரத்தில் படுத்திருந்த யூஜியானா ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து உட்காருவதற்கும் அவன் ஈட்டியை விடுவதற்கும் சரியாக இருந்தது. ஈட்டி அவள் முதுகில் பாய்ந்து மார்பில் முகம் காட்டிற்று. சுவாமி என்று கதறினாள் யூஜியானா. உருவங்கள் வெளியே ஓடின. சேரமான் எழுந்து உட்கார்ந்தார். பதறினார், துடித்தார். யூஜியானாவின் முதுகில் ஈட்டி பாய்ந்திருப்பதைக் கண்டு அதை பிடுங்கி எறிந்தார். அவர் மடியில் விழுந்தாள் யூஜியானா. யாரெங்கே என்று ஓங்கி கூச்சலிட்டார் சேரமான். ஐயோ என்று அலறினாள் சலீமா. சுவாமி, இது எனக்கு நல்ல முடிவு என்ற யூஜியானாவின் உயிர் பிரிந்தது. சேரமான் கதறி அழுதார். கீழே இருந்த அனைவருமே மேலே ஓடி வந்தார்கள். அவளை அப்படியே 2 கைகளிலும் தூக்கியபடி, என் கண்ணே, என்னை பழிவாங்க வந்தவர்கள் உன்னை பழிவாங்கி விட்டார்களா? 2 தீபங்களின் மத்தியில் நிற்க நினைத்த என்னை ஒரு தீபத்தின் ஒளியே உனக்கு போதுமே என்று சொல்வது போல் உன்னை எடுத்துக்கொண்டு பழிவாங்க வந்தவர்கள் பழிவாங்கி விட்டார்களா? யூஜியானா, இன்றிரவு நான் தூங்கியிருக்கக்கூடாது, தூங்கியிருக்கக்கூடாது என்று அழுத சேரமான், நல்லது, உன் சடலத்தை கூட இந்த மண்ணில் விட்டு வைக்க மாட்டேன் என்று அந்த சடலத்தோடு கீழே இறங்கினார். அனைவரும் பின்னே இறங்கினார்கள். ஆடைகள் வைக்கும் ஒரு நீண்ட மரப்பெட்டியில் பட்டு விரித்து அவளது சடலத்தை கிடத்தினார். சகோதரிகளும் பத்மாவதியும் மெல்லிளங்கோதையும் அழுதார்கள்.
பாதுகாப்பு அற்றுப்போன அந்த அரண்மனை, மூன்றே காவலாளிகள் மிஞ்சிய அந்த அரண்மனை, ஆட்டம் முடிந்து போன அரங்கம் போல் பொலிவிழந்து கிடந்த அந்த அரண்மனை அவர்களை பரிதாபமாக பார்த்தது. குடை நிழலிலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தவன் நடை மெலிந்த நிலையை பார்த்தது. கோபுரம் கீழே விழுந்தால் செங்கல் சிரிக்காதோ? யானை குழியில் விழுந்தால் தவளை உதைக்காதோ? இரத்தம் படிந்த தம் கைகளை நீட்டி சலீமாவின் கைகளில் இருந்த யூஜியானாவின் குழந்தையை வாங்கினார் சேரமான். உன் தாய் போய்விட்டாள், உன் தாய் போய்விட்டாள் என்று விம்மி விம்மி அழுதார். பிறகு அவள் எங்கே போனாள்? இதோ இருக்கிறாளே, இதோ பார் உன் தாய் என்று அந்த குழந்தையை பத்மாவதியின் கையில் கொடுத்தார். அத்தியாயம் 24. அரபிக்கடலுக்கு அப்பால். திருவஞ்சைக்களத்தில் துயரமேகம் கவிழ்ந்த நிலையில் அன்றைய பொழுது விடிந்தது. இரவில் நகரத்து மக்கள் யார் தூங்கினார்கள்? சேர மன்னர் தலைமுறை காணாத நிகழ்ச்சியல்லவா நடைபெறப் போகிறது. பாவம் யோகோவா. அரண்மனை ரதம் அதிகாலையில் வந்தபோது புறப்படுவதற்கு ஆயத்தமாக மூட்டை முடிச்சுகளோடு அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். அழகிய மகளின் ஆனந்த வாழ்வை பார்க்க வந்த அவர் அடங்கிய நிலையில் அவளது சடலத்தை தான் காண முடிந்தது. தான் போவதற்கு முன்னே தங்க மகள் போய்விட்டாளே என்று அலறினார். சேரமான் அவரை தேற்றினார். அரசாங்க சூழ்நிலையில் உள்ள ஒருவனை காதலிக்கும் ஒரு பெண் மரணத்திற்கும் தயாராக இருக்க வேண்டியவள்தானே. மரண அழுகையை உற்பத்தி செய்தது. நாமும் ஒரு நாள் இப்படித்தானே என்ற எண்ணம் ஆறுதலை கொண்டு வருகிறது. சடலத்தை யோகோவா பார்த்த பிறகு அந்த பெட்டி மூடப்பட்டு ஆணி அடிக்கப்பட்டது. காலையில் இருந்தே திருவஞ்சை களத்தில் சேர நாட்டின் படைகளின் நடமாட்டம் தொடங்கிவிட்டது. சீர்வல்லபனோ நாராயண நம்பூதிரியோ சும்மா இருப்பார்களா? மன்னவர் அரண்மனையில் இருந்துதானே மகமதியர்களின் தொழுகை மண்டபத்திற்கு போக வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எதுவும் நடக்கலாம் என்ற பரபரப்பு எங்கும் காணப்பட்டது. ஆனால் சேரமானின் மனமாற்றத்தையும் மதமாற்றத்தையும் ஒப்புக்கொண்டவர்களும் நாட்டில் இருந்தார்கள். மன்னவர் தனக்கென செய்து கொள்ளும் ஏற்பாட்டில் தலையிட நம்பூதிரியார், சீர்வல்லபன் யார் என்பதே அவர்கள் கேள்வி. அவர்களிலே படை வீரர்களும் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் வாளும் கையுமாக கோட்டை வெளியில் கூடிவிட்டார்கள். ஏறக்குறைய உள்நாட்டு யுத்தத்திற்கு ஆயத்தமான நிலை. மகமதியர்கள் இந்த பரபரப்பில் மௌனம் சாதித்தார்கள். வந்தேறிய குடியினரான அவர்கள் ஒரு மதக்கலவரத்திற்கு வித்திட தயாராக இல்லை. ஆனால் அவர்களுக்கிடையே ஓர் ஆவலும் பரபரப்பும் காணப்பட்டன.
தங்கள் மதத்திற்கு வேறொருவர் வருகிறார் என்றால் தாங்கி அரவணைக்கும் போக்குதானே மற்றவர்களையும் கொண்டு வரும். சேர மன்னர் இன்று முஸ்லிம்களுக்கு மாப்பிள்ளையாக போகிறார். அதன் மூலம் நிரந்தரமாக சேர நாட்டு முஸ்லிம்கள் மாப்பிள்ளைகள் என்ற பட்டத்தை பெறப்போகிறார்கள். நகரில் இருந்த பதற்ற நிலையில் வீட்டை விட்டு வெளியே வர பலர் அஞ்சினார்கள். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் மாடத்து சாளரங்கள் நிரம்பி வழிந்தன. பாண்டிய நாட்டு படை மாரீச்சன் தலைமையில் திருவஞ்சை களத்திற்கு 20வது கல்லில் வந்து கொண்டிருந்தது. மன்னர் மதம் மாறிய உடனேயே அராபியாவுக்கு புறப்பட போகிறார் என்கின்ற செய்தி சீர்வல்லபனுக்கோ நாராயண நம்பூதிரிக்கோ தெரியாது. தெரிந்திருந்தால் பாண்டியர் படைகள் முன்கூட்டியே வந்து அரண்மனையை வளைத்திருக்க கூடும். அந்த ரகசியத்தை அவர் சலீமாவுக்கு கூட சொன்னதில்லை. ரகசியம் ஒருவருக்கு மட்டுமே என்பது அவருக்கு தெரியாதா என்ன? யூஜியானா இஸ்ரவேல் சென்று திரும்பிய அதே கப்பலை தான் அவர் அராபியா செல்வதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அராபிக் கரையில் உள்ள சகர் முக்கல் என்னும் துறைமுகத்து பட்டினத்திற்கு சென்று விடுவதென்று அவர் திட்டமிட்டிருந்தார். அப்போது ஆண்டு கிபி 834. பரபரப்புக்கிடையே சேரமான் மகமதியரின் தொழுகை மண்டபத்திற்கு புறப்பட வேண்டிய நேரம் வந்தது. சலீமா அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். பத்மாவதி கடைசியாக முத்தமிட்டு வழியனுப்ப தயாரானாள். தாவளி சகோதரிகளும் மெல்லிளங்கோதையும் வழியனுப்ப தயாரானார்கள். கோட்டை வெளியில் நின்ற கூட்டம் பாதுகாப்போடு சேரமானை அழைத்து செல்ல தயாராயிற்று. சீர்வல்லபனும் நம்பூதிரியும் நம்பூதிரிகள் சபை மண்டபத்தில் அடுத்த நடவடிக்கை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். தொழுகை மண்டபத்தின் முன்னால் ஏராளமான கரிப்படைகளும் பரிப்படைகளும் காலாட்படைகளையும் நிறுத்தி வைத்திருந்தார் நாராயண நம்பூதிரி. என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயத்தில் மௌனம் சாதித்தார்கள் மகமதியர்கள். கோட்டை வெளி கூட்டத்தோடு மன்னர் வருவார், ஒரு பெரிய மோதல் நடைபெறப் போகிறது என்றே அனைவரும் எதிர்பார்த்தார்கள். தொழுகை மண்டபத்தின் முன் படைகள் நிற்பதை ஒரு தூதுவன் சேரமானுக்கு தெரிவித்தான். சேரமான் யோசனையில் ஆழ்ந்தார். கடைசியாக ஒரு யுத்த களரியையும் மதப்பூசலையும் அவர் விரும்பவில்லை. செய்தி கொண்டு வந்த அதே தூதுவனிடம் அவர் ஏதோ ஒரு செய்தி சொல்லி அனுப்பினார். தாம் புறப்படுவதை 2 நாழிகை தாமதிக்க வைத்தார்.
அந்த தூதுவன் நேரே தொழுகை மண்டபத்திற்கு சென்று அங்கே மதம் மாற்றுவதற்காக காத்திருந்த மகமதிய தலைவரிடம் ஏதோ சொன்னான். அவர்கள் அங்கிருந்து அமைதியாக வெளியேறினார்கள். 2 நாழிகைக்கு பிறகு அழகாக அலங்கரிக்கப்பட்ட சலீமாவும் சேரமானும் கோட்டை வெளியில் நின்றிருந்த ரதத்தில் ஏறினார்கள். அதே ரதத்தில் யூஜியானாவின் சவப்பெட்டியும் ஏற்றப்பட்டது. பின்னால் நின்ற ரதங்களில் பத்மாவதியை தவிர மற்ற அனைவரும் சேரமான் கொண்டு செல்ல வேண்டிய பொருட்களோடு ஏறி அமர்ந்தார்கள். திடீரென்று அப்பா என்று ஒரு குழந்தையின் சத்தம் கேட்டது. சேரமான் இறங்கி அரண்மனைக்குள் ஓடினார். தம் குழந்தையை வாங்கி மாறி மாறி முத்தமிட்டார். பத்மாவதியையும் அந்த குழந்தையும் சேர்த்து ஒரு முறை முத்தமிட்டார். கண்ணீரோடு தம் கழுத்தில் கிடந்த பதக்கத்தை எடுத்து குழந்தைக்கு அணிவித்தார். மீண்டும் வெளியில் வந்து ரதத்தில் ஏறி அமர்ந்தார். ரதங்களையும் சுற்றி வந்த கூட்டத்தையும் நேரே துறைமுகத்திற்கு போகும்படி ஆணையிட்டார். வெளியே வரும் தைரியமுள்ளவர்களெல்லாம் தொழுகை மண்டபத்தின் அருகே நின்றதால் சேரமான் சென்ற வழியில் ஆள் அரவமே இல்லை. அவர் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தபோது சலீமாவின் தந்தை ஏற்கனவே கப்பலில் ஏறி அமர்ந்திருந்தார். மதம் மாற்றும் சடங்கு செய்ய வேண்டிய மகமதிய தலைவர்களும் அங்கே இருந்தார்கள். சேரமான் தாமே சலீமாவை தூக்கி கப்பலில் ஏற்றி தாமும் ஏறினார். பின்னாலே யூஜியானா அடக்கம் செய்யப்பட்டிருந்த சவப்பெட்டியும் ஏற்றப்பட்டது. அனைத்தும் ஏற்றப்பட்ட பிறகு மத சடங்குகள் தொடங்கின. இங்கே மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் கப்பலில் சடங்கு நடக்கும் செய்தி நகருக்குள் பரவிற்று. அப்போதுதான் அது நாராயண நம்பூதிரிக்கும் சீர்வல்லபனுக்கும் எட்டிற்று. அந்த நேரத்தில் பாண்டிய நாட்டு படைகளும் நகருக்குள் வந்துவிட்டன. அந்த படைகளோடு மார்த்தாண்டவர்மனும் வந்து கொண்டிருந்தான். எல்லோரும் துறைமுகத்தை நெருங்கிய போது கப்பல் நகரத் தொடங்கிற்று. சேரமான் என்று கத்தினார் நாராயண நம்பூதிரி. சீர்வல்லபன் கண்களில் கண்ணீர் வெள்ளமாக வடிந்தது. இப்போது மார்த்தாண்டவர்மன் சீர்வல்லபனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியிருந்தது. எல்லோரது கண்ணீர் வெள்ளமும் கடலோடு கலந்தபோது சேரமான் அப்துல் ரகிமான் சாமோரின் பயணம் செய்த கப்பல் போய்கொண்டே இருந்தது. 10 கல் தூரம் போன பிறகு சலீமாவும் சேரமானும் யூஜியானாவின் சவப்பெட்டியை கண்ணீரோடு கடலில் இறக்கினார்கள். யூஜியானாவின் ஆன்மாவும் அவர்களுக்கு விடை கொடுத்தது.
சேர நாட்டு தென்னை மரங்கள் கண்ணுக்கு மறைந்தபோது தம்மை அறியாமல் இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்தார் சேரமான் அப்துல் ரகிமான் சாமொரின். அவரது வரலாற்றை இப்படி முடிக்கிறார் சேரர் வரலாறு எழுதிய துடிசை கிழார். மூன்றாம் சேரமான் பெருமாள் தமது முஸ்லிம் மனைவியுடன் அரபிக்கரையில் உள்ள சகர்முக்கல் என்னும் துறைமுகத்து பட்டினத்திற்கு சென்று இறங்கினார். அங்கிருந்து புறப்பட்டு மெக்காவை அடைந்து அங்கே மகமதிய மதத்தை தழுவி அப்துல் ரஹிமான் சாமுரின் என்று பெயர் மாற்றிக்கொண்டு சில நாள் அங்கிருந்து பிறகு அவ்விடம் விட்டு கடற்கரை வழியாகவே சென்று ஜாபர் என்னும் ஊரை அடைந்து வாழ்ந்தார். அப்பால் உடல் தளர்ந்தது. மகமதிய பெண்ணின் கண்காணிப்பில் இருந்து வந்தார். அவர் சேர நாட்டை 12 பாகங்களாக வகுத்த செய்தியை கெமியான்ஸ் என்பவர் அவர் எழுதிய உலுசியாட் என்ற புத்தகத்தில் கூறுகிறார். இவர் ஜாபர் என்னும் ஊரிலேயே கிபி 838 இறந்துவிட்டார். அவருக்கு அந்த ஊரில் சமாதி ஒன்று கட்டி அவர் உடலை அடக்கம் செய்தார்கள். அந்த சமாதியில் சேர அரசர் அப்துல் ரஹிமான் சாமொரின் அடக்கம். இவர் AH 212 வந்து AH 216 இறந்தார் என்று அராபிய மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது என்று மிஸ்டர் உலோகன் கூறுகிறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி முற்றிற்று. நன்றி நண்பர்களே. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.